அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த கன்னிராசி நேயர்களுக்கான ஜூலை மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது வந்து காணப்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அவர்களுடைய தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எப்படிப்பட்டதாக வந்து இருக்க போகிறது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாக இருக்குமா, இல்லை ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா காணப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிறது பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் கிரக அமைப்புகளானது எப்படி காணப்படுது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, அதே போல் களத்திர ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அதே போல் பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் உள்ளன. இந்த ஒரு கிரக நிலைகளானது எப்பொழுது மாறுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7/7/2024 அன்று சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 11/7/2024 அன்று செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக 16/7/2024 அன்று சூரியன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். வேகத்திலும் விவேகம் தேவை என்பதை உணர்ந்து வேகமாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்தாலுமே அதில் உள்ள நன்மை தீமை அறிந்து நீங்கள் செயல்படக்கூடிய கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி காரியங்கள் நடந்து முடியாமல் இழுபறியாக வந்து இருக்குங்க. அதேபோல் வீண் வாக்குவாதங்களானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கடின ஒரு பிரயோசனைக்கு பிறகே வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டி இருக்கும். ஆனாலுமே வாகனங்கள் உங்களுக்கு லாபங்களை வந்து ஏற்படுத்தும். எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷங்களானது மீண்டும் உங்களுக்கு வருங்க. அதேபோல் கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்களானது வந்து மறையுங்க. பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. காரியங்களை வந்து செய்து முடிப்பதில் கடினமான நிலைகளே உங்களுக்கு காணப்படும்.
தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள் மாறி வேகமானது வந்து பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகள் விற்பனையாகுங்க. எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பான பலன்கள் கிடைக்க பெறுவார்கள். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு சேரும். வேலை தேடியவர்களுக்கு வேலைகளானது வந்து கிடைக்குங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களானது வந்து ஏற்படும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். நண்பர்களிடம் பகை ஏற்படாமல் நீங்கள் பிடிவாதத்தை விட்டுவிடுவது காரிய வெற்றிக்கு உங்களுக்கு உதவுங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். கலைத்துறையினருக்கு வாகனங்களை ஓட்டிச் செல்லும் போது கவனங்களானது தேவை. தங்களுடைய உடைமைகளை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பாதுகாத்துக் கொள்வது அவசியம். தனிமையாக இருக்க நினைப்பவர்கள், அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்தை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகத்தை நீங்கள் காட்டுவீர்கள். எடுத்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறக்கூடிய உழைப்பு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய குடும்பத்தினருடன் வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரத்தை வந்து செலவிடுவார்கள். ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியும் அன்பையும் வந்து பகிர்ந்து கொள்வீர்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு இது உறவை வந்து பார்த்திங்கன்னா பலப்படுத்தும். நீங்கள் ஏதேனும் பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொண்டால் உங்களுடைய குடும்பத்தினர் முன் நின்று வழிகாட்டுவார்கள். அதேபோல் தொட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது துலங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களுக்கு காணப்படுங்க. குரு பயிற்சி அற்புதமாக இருக்கிறது. முயற்சிகள் பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய தொகை கிடைப்பது, இந்த தந்தை வழி சொத்துக்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைப்பது போன்ற யோகங்கள் இப்பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு ஏற்ற காலகட்டங்கள் இது. காதல் திருமணங்களானது கைகூட வாய்ப்புகள் உள்ளனங்க. எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பும் குடும்பத்தினர் அல்லது மூத்தவர்களுடைய ஆலோசனையானது வந்து உங்களுக்கு அவசியம். அதேபோல் பண முதலீடு, வேலை மாற்றங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்றுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து அவசரமாக அல்லது தன்னிச்சையாக வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்காதீர்கள். அரசு வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது அற்புதமான ஒரு மாதமாக வந்து திருப்தியாக உணர வைக்கும். அதே போல் பெரிய சங்கடங்கள் இருக்காது. வியாபாரங்கள், வணிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லாபங்களானது வந்து கிடைக்குங்க. வெளிநாட்டு ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத தொகையானது உங்களுக்கு கைக்கு வரும். இதுவரை இல்லாத அளவுக்கு பெரிய லாபங்களானது வந்து ஈட்டக்கூடிய அமைப்புகள் உள்ளது. நிலுவையில் உள்ள தொகையும் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்களானது சேரும். மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். எதையுமே வந்து சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியானது உங்களுக்கு ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். அதே போல் பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும்.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். உறவினர்களுடைய வகையில் சற்று பக்குவமாக வந்து நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்கள் ஒரு படி உயரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகளானது மாறுங்க. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது வந்து கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா சுமாராக தான் உங்களுக்கு கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியங்கள் உள்ளது. அதே போல புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பல வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கூடும். கணவருடைய பாராட்டுகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான பலன்களானது ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகளானது கிடைக்கக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபங்களானது வந்து கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகளானது உண்டாகுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதங்கள் எதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லதுங்க. உங்களுடைய பேச்சினுடைய இனிமை சாதரியத்தினால எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்த காரியங்கள் சாதகமாக உங்களுக்கு முடிய உதவும் அப்படின்னே வந்து சொல்லலாம். காரியங்களில் தாமதங்களும் வந்து கொஞ்சம் உண்டாகலாங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தொழில் வியாபாரங்களானது மந்தமான நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்களானது வழக்கம் போலவே உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்துடன் வந்து ஈடுபடுவது நல்லது. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் மேலிடத்தை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகத்தை நீங்கள் காட்டுவீர். அதே போல் எடுத்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்களானது உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் வெற்றி பெற கடின முயற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். இந்த ஒரு மாதங்களில் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள் மாறி வேகங்கள் பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகளும் இப்பொழுது விற்பனையாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. சரக்குகளை அனுப்பும்போது கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது.
மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வணங்கி வர உடல் ஆரோக்கியங்களானது பெறும், குடும்ப பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திங்கள், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, 28, 29. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 21, 22, 23. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.